Erode, Tiruppur மாவட்டங்களில் ஆடுகளை தெருநாய்கள் கடிப்பதென்பது ஒரு தினசரி நிகழ்வாக நடந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து போராட்டங்களை நடத்தி கொண்டிருந்தாலும் அதற்கான தீர்வு இன்னும் வரவில்லை. சட்டமன்றத்திலும் தெருநாய் பிரச்சனையை பேசியிருக்கின்றோம். ஆய்வுக் கூட்டங்களிலும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு வேண்டும் என்பதை அழுத்தமாக சொல்லி இருக்கிறோம். ஆனால் இதுவரைக்கும் தெருநாய் ஆடுகளை கடிப்பது தடுக்கப்படவில்லை. நேற்றைய தினம் இரவு கூட சென்னிமலையிலே 18 ஆடுகளை தெருநாய் கடித்து விட்டது. ஆடுகளை பட்டிகளிலே வளர்ப்பவர்கள் வசதியானவர்கள் கிடையாது. ஒரு ஏக்கர் அரை ஏக்கர் விவசாய நிலம் வைத்துக்கொண்டு அந்த வருமானம் போதவில்லை என்று ஆடு வளர்ப்பின் மூலமாக தங்கள் வாழ்வாதாரத்தை பெறுகிறார்கள். 18 ஆடுகளை பட்டியலில் இருந்த அத்தனை ஆடுகளையும் தெருநாய் கடித்து விட்டது என்று சொன்னால் அவர்களுடைய மிகப்பெரிய நஷ்டத்திற்கு பதில் இல்லை. நஷ்ட ஈடு கேட்டுக்கொண்டிருக்கிறோம். பிரச்சனைகளுக்கு தீர்வு என்பது தாமதமாகிறது. குறைந்தபட்சம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சந்தை மதிப்பிலே இழப்பீட்டை கொடுங்கள் என்று தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். அதுவும் இதுவரை நடக்கவில்லை. இறந்த ஆடுகளை அரசு அலுவலகங்களின் முன் போட்டு அரசனுடைய கவனத்தை ஈர்ப்பதை தவிர ஏழை விவசாயிகளுக்கு வேறு வழி இல்லை. இன்றைய தினம் சென்னிமலையிலே கடிக்கப்பட்ட அந்த ஆடுகளை அரசு அலுவலகங்கள் முன்னால் போட்டு அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லலாம் என்று சொன்னால் விவசாயிகளை காவல்துறை கைது செய்கிறது. ஒரு பக்கம் ஆடுகளை இழந்த விவசாயி, இன்னொரு பக்கம் நியாயம் கேட்டால் காவல்துறை கைது செய்கிறது. அரசாங்கம் இதை இப்படியே பார்த்து கொண்டிருக்க கூடாது.
ஏதாவது ஒரு விவசாயி தற்கொலை செய்தால்தான் நீங்கள் இதற்கான நஷ்ட ஈடை கொடுப்பீர்களா என்ற கேள்வி எழாமல் இல்லை. இப்படியே இருக்காது. ஏதாவது ஒரு குடும்பம் முழுமையாக தற்கொலை செய்து கொள்வார்கள். அப்படி ஒரு நிலைமை வருவதற்கு முன்பாக இதற்கு தீர்வு வேண்டும். ஆடுகள் கடிக்கப்பட்டால் உடனடியாக அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆய்வு செய்து நேர்மையான முறையில் இழப்பீடுகளை அந்த குறிப்பிட்ட விவசாயிக்கு கொடுக்க வேண்டும். அது முழுமையான தீர்வாகாது. ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். தெருநாய் மூலம் ஆடுகள் கடித்து இறப்பதென்பது இழப்பு மட்டுமல்ல. எல்லோருக்கும் தெரியும், பல குடும்பங்கள் ஆடுகளை கோயிலுக்காக நேர்ந்துவிட்டு ஏதாவது வேண்டுதலோடு வளர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஆடுகள் கடிக்கப்படும் பொழுது அந்த குடும்பம் என்ன செய்வார்கள் என்று தெரியாது. அல்லது உண்மை நிலவரத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஆடுகளை நாய் கடிக்கிறது என்று நினைக்கக்கூடாது. அதில் இவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறது என்பதை அரசாங்கம் புரிந்து கொண்டு அந்த இழப்பீடுகளை உடனடியாக தருவதற்கு உத்தரவிட வேண்டும். ஆடுகளை நாய் கடித்தது என்பதற்காக இன்றைக்கு அரசின் கவனத்திற்கு கொண்டு வர முயற்சித்தவர்களை காவல்துறை கைது செய்திருப்பதை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக கண்டிக்கிறேன். ஆனால் உயர் அதிகாரிகள், அரசாங்கம் இதற்கான தீர்வை உடனே வழங்க வேண்டும். உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம் பகுதிகளில் சில அரசியல் கட்சிகள் அந்த பகுதியில் இருக்கிற மக்களை தூண்டிவிட்டு உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதிகள் புதிதாக உருவாக இருக்கிற பழனி மாவட்டத்தில் இணைக்கப்படுகிறது என்ற வதந்தியை கிளப்பி அதில் அரசியல் செய்ய முயற்சித்திருக்கிறார்கள். அப்படி எந்த ஒரு நிலைப்பாடும் அரசாங்கத்தினிடத்தில் இல்லை என்பதை நான் அறிகிறேன்.
புதிதாக மாவட்டம் உருவாக்குகின்ற அந்த முயற்சிகள் இப்போது இல்லை என்பதை அரசாங்கத்திடமிருந்து அதிகாரப்பூர்வமாக நான் அறிந்திருக்கிறேன். ஆனால் அந்த பகுதி மக்களுக்கு உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதிகளை இணைப்பதற்கான எந்த ஒரு ஏற்பாடுகளும் செய்யப்படவில்லை. அதை மக்கள் இதன் மூலமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் மாண்புமிகு மா. சுப்பிரமணியம் அவர்கள், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் டெல்லிக்கு சென்று கோவைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை வேண்டும் என்ற கோரிக்கையை டெல்லியிலே அமைச்சரிடத்திலே வைத்திருக்கின்றார். செய்தித்தாள்களிலே நேற்றைய தினம் கோவைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனையை கொடுக்க முடியாது என்று ஒன்றிய அரசு சொல்லி இருக்கிறது. இது ஒரு நீண்ட நாளைய கோரிக்கை. கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களில் வெளி மாநிலங்களை சார்ந்தவர்கள் நிறைய வசித்துக் கொண்டிருக்கிறார்கள், வேலைக்காக இங்கே வந்திருக்கிறார்கள். அதே போல தொழிற்சாலை நிறைய இருக்கிற காரணத்தினால் கேன்சர், தோல் வியாதி போன்று பலவிதமான நோய்கள் வருகின்றன. ஆனால் எய்ம்ஸ் மருத்துவமனை கோயம்புத்தூருக்கு கண்டிப்பாக வேண்டும். அதைத்தான் தமிழக அரசு கேட்டிருக்கிறது. அதை மறுபரிசீலனை செய்து எய்ம்ஸ் மருத்துவமனையை கோயம்புத்தூருக்கு ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக வைத்துக் கொள்ளுகிறேன். கேளுங்க.
சார், இப்போ தெருநாய்க்கடிக்கு சொல்யூஷன் வேணும்னு கேட்குறீங்க, தீர்வு வேணும்னு கேட்குறீங்க. அந்த தீர்வு என்ன வேணும், தீர்வு என்னன்னு கேட்குறீங்க. ஏன்னா நாய்களை கொல்லக்கூடாதுன்னு சட்டம் இருக்குது. அதிகாரிகள் வந்து நாய்களை கொல்ல முடியாது, கடிச்சாலுமே அதை எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு தான் அதிகாரிகள் சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் தீர்வு வேணும், என்ன தீர்வு வேணும்?
அரசாங்கமே பக்கத்தில் இருக்கிற வனப்பகுதியில் ஒரு பெரிய பகுதியை தேர்ந்தெடுத்து அதற்கு வலைகளை வைத்து அது மாதிரி நாய்களை பிடித்து சென்று அதற்குள்ளே வைத்துவிட முடியும். அங்கேயே நாய்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு செய்து கொள்ளலாம்.
அந்த நாய்களை ஒரு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் தள்ளி கொண்டு போய் விட்டால் கூட திருப்பி அங்கேயே வந்து விடுகின்றன. ஆனால் பிடித்து அரசாங்கம் வைத்துக் கொள்வதுதான் ஒரே தீர்வு.
நாய்களை அரசாங்கம் வளர்த்தணுங்கிறீங்க.
ப்ளூ கிராஸ் அதான சொல்றாங்க, ப்ளூ கிராஸ் அதான சொல்றாங்க. அப்ப அரசாங்கம் ப்ளூ கிராஸை மதிக்கும் பொழுது, சட்டத்தை மதிக்கும் பொழுது அதைத்தான் அதற்காக ஆடுகளை இழக்க முடியுமா? குறைந்தபட்சம் இழப்பீடு கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இழப்பீடு கொடுப்பதற்கு என்ன தடுக்கிறது? ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. இப்ப 18 ஆடு இறந்துருக்குன்னு சொன்னா ஒரு ஆடு ஆவரேஜா 5000 ரூபா வரும். ஒரு 90,000 ரூபாய். அந்த விவசாயிக்கு ஒரு 90,000 ரூபாங்கிறது எவ்வளவு பெரிய தொகை? அரசாங்கத்துக்கு 90,000 ரூபாய் பெரிய தொகையா? அதை கொடுப்பதற்கு எதற்காக அரசு யோசிக்க வேண்டும்?
சமீபத்தில் அமைச்சர் முத்துசாமி வந்து ஒரு மாடல் ஃபென்சிங் காமிச்சார், ஒயர் மெஷ் போட்டு. அது மாதிரியான ஒரு ஃபென்சிங்கை ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு 50% சப்சிடியில் இல்லை ஃபுல் கிராண்ட்லேயோ தரலாம். அது மாத்திரம் இல்லாமல் வனத்துறையில் வந்து வனவிலங்குகளால் பாதிக்கப்பட்ட நம்மளோட கால்நடைகள் இருந்தால் அதுக்கான காம்பன்சேஷன் தரும். அது மாதிரி உடனடி கணக்கெடுத்து தரக்கூடிய அளவுக்கு நம்ம தாசில்தாரோ இல்லை வருவாய்த்துறை அதிகாரி, அது ஒரு சின்ன அமெண்ட்மெண்ட் தான் தேவை. வனத்துறையில் இருக்குது, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் உங்களுக்கே தெரியும், புயல் மழை காலத்துலலாம் காம்பன்சேஷன் தரும். அது என்ன உங்களுக்கு கஷ்டம் சொல். இப்போ நீங்கள் கடுமையான வார்த்தை யூஸ் பண்ணீங்க, அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டா தான் நீங்கள் தருவீங்களான்னு கூட்டணி கட்சியாக இருந்தாலும் இப்போ என்ன தீர்வு, எதனால அரசாங்கம் அந்த தயக்கம் காட்டு?
இழப்பீடு தருவதை உடனடியாக தரலாம். அது ஏதோ நிதி பற்றாக்குறையோ நிதி போதவில்லையோ என்கிற விஷயம் அல்ல. அது உடனடியாக அறிவித்து அதை தர முடியும். ஒன்று, மாண்புமிகு அமைச்சர் முத்துசாமி அவர்கள் கொடுத்திருக்கிற அந்த ஐடியா என்பது நல்ல ஐடியா தான். அரசாங்கம் மானியத்திலே கொடுப்பதற்கும் அந்த ஏற்பாட்டை அவரே செய்வார் என்று நம்புகிறேன். அப்படி மானியத்தில் கொடுக்கும் பொழுது விவசாயிகளுக்கு அதை கொண்டு போய் சேர்க்கலாம். அது ஒரு வகையில் ஒரு தீர்வாக இருக்கும்.
இதற்கு முன்பு வந்து இந்த பிரச்சனை தோன்றல. அது ஆடுகள் வந்து ஸ்ட்ரே டாக்ஸ் வந்து ஆடுகளை கொண்டு, இப்போ மாத்திரம் அந்த பிரச்சனை ஏன் பெரிய அளவு?
இல்லை, அது எப்படின்னா உங்களுக்கு வந்து இது வந்து சில சில இடங்களில் நாய்கள் வந்து கடித்து அது பழகிருது.
அது
அது பழக ஆரம்பிச்ச உடனே அது ஸ்ப்ரெட் ஆயிடுது. இதுதான் மேட்ரு. ஒன்றும் புதுசாக வந்து புது நாய்கள் அல்ல, ஆல்ரெடி இருக்கிற நாய் தான் அதை பண்ணுது. அதை வந்து அவங்க பழகிட்டாங்கன்னு ஒன்றும் பழக்கம்தான்.
வனத்துறை ஒரு பகுதியில் விட்டுனா நாய்களுக்கு இருக்கிற நோய்கள் வந்து வனம் விலங்குகளுக்கு பரவக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நீங்க பாதுகாப்பா தனி பிளேஸ் தான் விடுங்கன்றீங்க, இருந்தாலும் பரவறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அதுக்கு தான் பாதுகாப்பாக வைக்கணும். இல்லை, அதாவது வனம்னா நடுக்காட்டுக்குள்ள கொண்டு போக வேண்டாமே, ஓரத்தில் பண்ணலாம்ல. ஓரத்தில் எப்படி நாய்கள் இருக்கதானே செய்யும்.
செந்தில் பாலாஜி தொடர்புடைய நண்பர்கள் அவங்க தொடர்புடைய இடங்கள்ல மீண்டும் வருமானம் அமலாக்கத்துறை ரைடு போயிருக்காங்க.
அது அமலாக்கத்துறை செய்கின்றார்கள். சட்டப்படி அதை அவர் எதிர்கொண்டிருக்கிறார். அதில் நாங்கள் கருத்து கூறுவதற்கு என்ன இருக்கிறது?
இன்னைக்கு 1 கோடி கையெழுத்து வாங்குறது மக்களிடையே பெருமளவு வரவேற்பு இருக்குன்னு அண்ணாமலை பேசியிருக்காரு. குறிப்பாக மாணவர்கள் வந்து கையெழுத்து நிறைய போடுறாங்க. கல்வித்துறை அமைச்சருடைய பையனே வந்து ஜெர்மனி, ஸ்பானிஷ் கத்துக்கிறது மாணவர்களுக்கே தெரிய வருது. அதனால மிகப்பெரிய வரவேற்பு ஏற்பட்டிருக்கு. நாங்கள் ஆட்சிக்கு வந்து நிச்சயமா NEP நாங்கள் அமலாக்குவோம் அப்படின்னு பொன் ராதாகிருஷ்ணன் சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி கருதுறீங்க?
அதான் இப்போ நீங்கள் வந்து வரவேற்பு இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் வந்து நானும் சில யூடியூப்லாம் பார்க்குறேன், ஓடுறாங்க, பிஸ்கட் கொடுத்து பிடிக்கிறாங்க, அந்த விஷயங்களும் நடக்குது.
இல்ல அண்ணாமலை சொல்றாரு.
ஆனால் ஒன்று மட்டும், தமிழ்நாட்டிலே இருமொழி கொள்கை தான், மும்மொழி கொள்கைக்கான ஆதரவு கண்டிப்பாக இல்லை. அது இருப்பது போல காட்டுவதற்கு அவர்கள் முயற்சிக்கலாம். நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், சகோதரர் அண்ணாமலை அவர்களுக்கு இது போய் கையெழுத்து வாங்குவேன்னு சொல்லியிருக்கீங்க, அதை ஆரம்பிச்சிருக்கீங்க. இன்னொன்று, தொகுதி மறுசீரமைப்புக்கு கலந்து கொண்ட அத்தனை கட்சி தலைவர்களையும் அவரவர் இல்லங்களிலேயே சென்று சந்திப்போம் என்று சொல்லியிருக்கிறீர்கள். இது வரைக்கும் என்னை சந்திக்கிறதுக்கு யாரும் வரல.
2 நாள் தாங்க
ரொம்ப சிம்பிளா மும்மொழி கொள்கைக்காக, இந்த தொகுதி மறுசீரமைப்புக்காக அவர்களுடைய நிலப்பாட்டை மற்ற கட்சிகள் என்ன கருதுகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்கு அவர் வீடு வீடாக செல்ல வேண்டாம். எப்படி முதலமைச்சர் அவர்கள் ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை போட்டாரோ அதே போல அண்ணாமலை அவர்களும் சிம்பிளா உடனடியா அந்த கருத்துக்களை கேட்டலாம். ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிடலாம்.
கன்வீன் பண்ணி
எத்தனை கட்சி போறாங்கன்னு பார்ப்போம்.
நீங்க கலந்துப்பீங்களா அதுல? நீங்க கலந்துப்பீங்களா?
அது உடன்பாடு இருந்தா தானே போகணும்.
இன்னைக்கு என்ஜினியரிங் அண்ட் மெடிக்கல் கூட வந்து ஹிந்திலேயே நாங்கள் சொல்லித்தரோம், அதே மாதிரி செய்யணும்னு அமித்ஷா கூட பேசியிருக்காரு. ரெண்டாவது வந்து நீங்க சொல்ற டீலிமிட்டேஷன் எந்த பாதிப்பு வராதுன்னு அமித்ஷா வந்து இங்க ஒரு ப்ராமிஸை கொடுத்துருக்காரு கோயம்புத்தூர்ல. நீங்க ஒரு போகி கிரியேட் பண்றீங்க, ஒரு ஃபியர் சைக்கோசிஸ் உருவாக்குறீங்க.
ஆமாம், அது ஒரு ரைட்டு. இல்லை ரைட்டு. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்? இப்போ பாராளுமன்ற பிரதிநிதி விகிதாச்சாரம் தமிழ்நாட்டுக்கு 7.2%. என்ன ஏற்றுனாலும் அதுலேருந்து அது குறையக்கூடாதுன்னு சொல்கிறோம். அந்த விகிதாச்சாரம் அப்படியே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அதை அறிவிச்சிருக்க டெல்லியில்.
அண்ணாமலையே சொல்லிக்க, ப்ரோரேட்டா பேசிஸ்ல நாங்கள் ப்ரோரேட்டா பேசிஸ்
அவர் அண்ணாமலை யாருங்க? இல்லை, அண்ணாமலை சொல்றதுக்கு என்ன அத்தாரிட்டி இருக்கு அவருக்கு? டெல்லியில் பிரைம் மினிஸ்டர் சொல்ல சொல்லுங்க, இல்லை அரசு உத்தரவா சொல்ல சொல்லுங்க. இது வந்து ஏதோ பொதுக்கூட்டம் மேடையில் சொல்லிட்டு போறதெல்லாம் எடுத்துக்க முடியுமா? ஒரு அரசை எடுத்துக்க முடியுமா?
அமித்ஷா வாக்குறுதி கொடுத்தது தென்னகம் பாதிக்கப்படாது.
இது அதை எப்படி எடுத்துக்க முடியும்? ஒரு மேடையில், ஒரு பொலிட்டிக்கல் மேடையில் வந்து சொல்றதை வந்து அப்படியே எடுத்துக்க முடியும்? அவர் கூட பாருங்க, அவர் சொன்னதை கூட அதுல வந்து விமர்சனம் உண்டு.
ஹோம்
அவர் தமிழ்நாட்டுக்கு குறையாது என்று சொன்னாரே ஒழிய உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் அதிகமாகாது என்று சொன்னாரா?
சொன்னாரா? அது என்ன இப்ப சின்ன கோட்டுக்கு பக்கத்தில் பெரிய கோடு போட்டுறதா? அப்படியா அது? அதனால வந்து இது வந்து இப்போ இவ்வளவு பேசுறாங்கல்ல, இவ்வளவு பேசும்போது ஏன் டெல்லியிலேருந்து ஒரு உத்தரவு போட்டிருக்கேன், தமிழ்நாட்டினுடைய இந்த பிரதிநிதித்துவ விகிதாச்சாரம் 7.2% அப்படியே இருக்கும், அது குறையாது. நீங்க தொகுதி குறையாது அப்படிங்கிறத விட இந்த விகிதாச்சாரம் குறையாதுன்னு சொல்லுங்க. அல்லது உள்துறை அமைச்சர் அவர்கள் சொல்லும் பொழுது நாங்க இப்படி பண்ண போறோம், அதனால தொகுதி குறையாது அப்படி சொல்லியிருக்காரா?
சார், நீங்க தான் 40 MP வச்சிருக்கீங்களா, அங்க பாராளுமன்றத்தை முடக்க வேண்டியதுன்னு அதிமுக கேட்கறாங்க. ஜெயக்குமார் கூட அதான் கேட்கறாங்க.
இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் இல்ல 11 வருஷமா வரலாறு தெரிஞ்சு கூட சொல்றீங்க இல்லையா?
ஏங்க இங்கேயே இருந்து பேசிட்டு இருக்கீங்க?
பாராளுமன்றத்துல தமிழ்நாட்டினுடைய குரல் இந்த 11 வருஷமா எங்க எடுபடுது? அங்க போய் பேசணும், அங்க போய் பேசணும்னா அங்க பேச விட்டா தானே பேச முடியும்,
காவிரி பிரச்சனைக்காக ஒரு மாசம் நாங்க முடக்கணும்.
பேச விட்டா தானே பேச முடியும்.
காவிரி பிரச்சனை ஒரு மாசம் நாங்க முடக்கணும், ஏன் நீங்க செய்ய மாட்டேங்கிறீங்க?
அது வரவேற்கிறோம்.
அவங்க அதே போல நீங்க ஏன் செய்ய
அதே மாதிரி இவங்களும் பண்ணுவாங்க.
சார், இப்போ டாஸ்மாக்ல நேற்று சென்னையில் ரைடு பண்ணியிருக்காங்க. இப்போ 2014 இதே மாதிரி ரைடு நடந்தப்ப ஸ்டாலின் ஒரு அறிக்கை கொடுத்தாரு. அந்த நிலையில இப்போ வந்து இப்போ இங்கே ரைடு பண்ணியிருக்காங்க. இப்போ ரெண்டாவது நாளாக இன்னைக்கு கூட ரைடு பண்ணியிருக்காங்க.
அது அவங்ககிட்ட தான் கேட்கணும். அவங்க அறிக்கை விட்டாங்க, அவங்க பண்ணாங்கன்னா என்னோட நிலைப்பாடு இது வந்து
இல்லை, ஊழல் அதிகமாக இருக்குன்னு சொல்லி தான், ஊழல் அதிகமாக இருக்குது, முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லி தான் இடியே உள்ள பூந்து பண்ணுறாங்க.
அதான். இப்போ இடி வந்து பண்றாங்க, அவங்க என்ன டாக்குமெண்ட்ஸ் எடுக்கிறாங்கன்னு பொறுத்து இருக்கு. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அதற்கான பதிலை சொல்ல போறாங்க. இப்போ நம்ம என்னன்னே தெரியாது இல்லையா, உள்ள என்ன இருக்குன்னு தெரியாது, முதல்ல என்ன நடக்குன்னு எங்களுக்கு தெரியாது. அதில் போய் நான் கருத்து சொல்றது எப்படி சரியா இருக்கும்?
தனியார் பள்ளிகளில் 54 லட்சம் குழந்தைகள் படிக்கிறாங்க. அவங்க எல்லாமே மும்மொழி படிக்கிறாங்க. நீங்க கூட வந்து வெள்ளாளர் மிகப்பெரிய மீட்டிங்ல பேசிருக்கீங்க. அவங்க படிக்கும்போது எங்க பிள்ளைங்க ஏன் படிக்க கூடாது?
சரி, நான் ஒரு கேள்வி கேட்குறேன். மூன்றாவது மொழி எதற்காக படிக்கணும்? அதுக்கு பதில் சொல்லுங்க.
எல்லாரும் விருப்பப்பட்டு படிச்சுட்டு இருக்காங்க.
இல்லை,
அவங்களுடைய வேலை வாய்ப்புகள் அதிகம்.
மூன்றாவது மொழி படிப்பதனால் மாணவ மாணவிகளுக்கு என்ன பயன்?
அப்ப தனியார் பள்ளியில அத்தனை பேரை சேர்த்து பணத்தை கட்டி அவ்வளவு படிக்க இல்ல, எதுக்காக படிக்க வைக்கிறாங்க?
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. நீங்க கேள்வி கேட்டீங்க, மூன்றாவது மொழியை மாணவ மாணவிகள் படிப்பதால் என்ன பயன்?
வெளி மாநிலம் அல்லது வெளிநாடுக்கு செல்லும் போது இன்னும் அதிகமா அவங்க இது பண்ண முடியும். அது மாத்திரம் இல்ல, அவங்க
நீங்க வெளிநாடுங்கிறப்ப ஆங்கிலம் சொன்னீங்கன்னா ரைட்டு. வெளிநாட்டுக்கு போய் வந்து இந்த லாங்குவேஜ் சொன்னா எப்படி? இப்போ வந்து ஓகே, பள்ளிக்கூடத்தில் ஒரு பையன் வந்து தெலுங்கு எடுத்து படிச்சுட்டான், ரைட்டா? அவனுக்கு என்ன ஸ்கூலில் வந்து படிக்கிறப்பவே 5வது 6வது படிக்கிறப்பவே நம்ம வந்து ஆந்திராவுக்கு தான் வேலைக்கு போகிறோன்னு அவனுக்கு தெரியுமா என்ன?
இல்ல, அன்பில் மகேஷ் பொய்யா மொழி படிக்கிற மாதிரி எங்களுக்கு மற்ற மொழிகளும் கத்துக் கொடுங்க.
எப்படி
ஜெர்மனி, ஸ்பானிஷ், ஜப்பான் கத்துக் கொடுங்க.
இல்லைங்க. பாருங்க, அவங்களுக்கு அது வீணானா பிரச்சனை இல்லைங்க. முதல்ல அது புரிஞ்சுங்க, அதுக்கு வீணானா பிரச்சனை இல்லை. ஒரு அதாவதுங்க, மாணவ மாணவிகள் படிக்கணுங்கிறது அதை பேசணுங்கிறதுக்காக படிப்பதால் பேச முடியாது. நீங்கள் தொழில் நிமித்தமோ இல்லை வேலை நிமித்தமோ ஒரு மாநிலத்துக்கு போறீங்கன்னு சொன்னால் 2 மாசத்துல அந்த லாங்குவேஜை நம்ம கற்றுக்கலாம். அதுக்கு இப்போ 7 வருஷம் 8 வருஷம் நம்ம வந்து படிக்கணும், மாணவர்களுக்கு அந்த அழுத்தத்தை கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. உண்மை என்னன்னா அதுதான்.
ஸோ அப்படி இருக்கிறப்ப இது வந்து வேணும்னே. இப்போ வந்து நீங்கள் வந்து அந்த எந்தெந்த மும்மொழி கொள்கையை அமல்படுத்தியிருக்காங்கல்ல, எந்த வட மாநிலத்திலாவது தமிழ் இருக்கா? இந்தியும் சமஸ்கிருதமும் எல்லா மாநிலத்திலும் இருக்கிறது. அந்த லிஸ்ட் பார்த்தீங்கன்னா தெரியும். ஹிந்தியும் சமஸ்கிருதமும் அது அந்த விருப்ப மொழியாக எல்லா மாநில பட்டியலிலும் இருக்கிறது. தமிழ் எங்க இருக்கு? எத்தனை பேர் உத்தரப்பிரதேச தமிழ் பேசுறாங்க? எத்தனை பேர் பீகார்ல தமிழ் பேசுறாங்க? எவ்வளவு பேர்த்துக்கு அவங்க தமிழ் கற்றுக் கொடுத்துருக்காங்க? சொல்லுங்க பார்க்கலாம். தமிழ் தானே பழைய பாரம்பரியமான மொழி, இருக்கிறதுல பழமையான மொழி. அந்த மொழியை எத்தனை பேர் உத்தரப்பிரதேசத்தில் கற்றுக் கொடுத்துருக்காங்க? மும்மொழியில தமிழ் எத்தனை பேர்த்துக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க? அதாவது இது வந்துங்க இன்னைக்கு வந்து மாணவ மாணவிகளுக்கு அவருடைய எதிர்காலத்துக்காக தான் நம்ம பேசணுமே ஒழிய அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக பேசணும். இன்னைக்கு வந்து தேவையில்லாமல் அவங்க அழுத்தத்தை கொடுத்து புதிய கல்விக் கொள்கையில கொண்டு வந்து 3வதுல ஒரு பரீட்சை, 5வதுல ஒரு பரீட்சை, 8வதுல ஒரு பரீட்சை, பாதி பேர் அப்புறமா போக மாட்டான், உயர்கல்விக்கே போக மாட்டான். அதுதான் உத்தரப்பிரதேசத்துலையும் பீகார்லையும் நடக்குது. அவங்க தான் இங்கே வர்றாங்க வேலைக்கு.
9வது படிக்கிற பையனுக்கு எழுத படிக்க சரியா தெரியல. அதுவும் 87% அவனுக்கு ரீடிங் கெப்பாசிட்டியே இல்லைன்னு அண்ணாமலை சொல்றாரு.
இந்த சரி, இப்போ உடனே இது வந்து இது பண்ணிட்டா உடனே ரீடிங் கெப்பாசிட்டி வந்துருமா? வந்துருன்னு சொல்ல சொல்லுங்க, நிரூபிக்க சொல்லுங்க.
இல்ல இல்ல எக்ஸாம் சொன்னீங்க, எக்ஸாம்
நீங்க நிரூபிக்க சொல்லுங்க. மும்மொழி கொள்கையில எங்க மாணவ மாணவிகள் கல்வியில இவ்வளவு வளர்ந்துருக்காங்க ஒரு மாநிலம் சொல்லுங்க. ஏதாவது டேட்டா இருக்கா?
கர்நாடகா கேரளாவில் படிக்கிறாங்க.
என்ன டேட்டா இருக்கு சொல்லுங்க. மும்மொழி கொள்கையில அரசியல் பேசுவதை தவிர அதனால பலன் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு ஒண்ணு சொல்லுங்க.
சார், எய்ம்ஸ் மருத்துவமனை வந்து கோவைக்கு வேணும்னு சொன்னீங்க. இப்போ தமிழ் ஈரோட்டில் வந்து கேன்சர் அதிகமாக இருக்கிறதுனால, நீங்கள் கேன்சர் தான் சொன்னீங்க அதிகமாக இந்த பகுதியில் இருக்குங்க. ஈரோட்டில் கேன்சர் அதிகமாக இருக்கிறதுனால ஈரோடுக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை வேணும் அப்படின்னு ஒரு வேண்டுகோள் இருக்குது. அது போக வந்து கேன்சர் மருந்துகளுக்கு வந்து இப்போ ரேட் கம்மி பண்ணியிருக்கிறாங்க இந்த பட்ஜெட்டில். அது வந்து இலவசமாக தரணும்னு சொல்லியும் இந்த பகுதி மக்கள் ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. இது நீங்கள் எப்படி பாக்குறீங்க?
அதான் குறிப்பா வந்து நாங்க வந்து கோவை அப்படின்னு சொல்றது இந்த மண்டலத்தில் எங்க இருந்தாலும் ரைட்டு. நான் சொல்லும்போது கூட சொன்னேன் உங்களுக்கு, கோவை, திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்கள் பயன்பெறன்னு சொன்னேன். பெருந்துறையில இடம் இருக்கு, எப்ப வேணாலும் பெருந்துறையில எய்ம்ஸ் மருத்துவமனை கண்டிப்பா வைக்க முடியும், பண்ண முடியும். அது வந்து எல்லாத்துக்கும் பயன்படுற மாதிரி இருக்கும். அப்படிதான்.
டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட்ன்ற முறையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யூஎஸ் ஜனாதிபதி வந்து அதிக அளவு வரி விதிக்க போறேன்னு சொல்லியிருக்காரு. எந்த அளவுக்கு நீங்க போடுறீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் போடுறோம். இப்போ டெக்ஸ்டைல் செக்டர் மிகப்பெரிய அளவு பாதிக்கும்ன்றாங்க. நீங்க எப்படி கருதுறீங்க? ஏன்னா உங்க ஃபீல்டா இருக்கிறதுனால.
அதான் என்னை பொறுத்தவரை அவர் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிற அந்த விஷயம் என்பது நம்மை விட சீனாவுக்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். சீனாவை நம்ம தான் போட்டின்னு சொன்னோம்னா சீனாவுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே பாதிப்பு ஏற்படுத்தும், சீனாவுக்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். அப்ப நமக்கு ஒரு பாதிப்பு குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சில நேரங்கள்ல வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் பல்வேறு விஷயங்களை செய்யும் பொழுது தடாலடியாக இப்படி செய்கிறார் என்று யோசித்தாலும் கூட, நேற்றைய தினம் இலங்கை கடற்படை நம்முடைய மீனவர்களை மறுபடியும் கைது செய்திருக்கிறார்கள். அப்ப நான் யோசிச்சேன், ட்ரம்ப் மாதிரி ஒரு அதிபர் இருந்தா இந்நேரம் ஏதோ ஒன்று நடந்திருக்கும். இலங்கை கடற்படை நம்முடைய மீனவர்கள் கைது செய்யப்படுவதை உடனடியாக ட்ரம்ப் மாதிரி இருந்தா தடுத்திருப்பாங்களோ அப்படிங்கிற எண்ண ஓட்டம் ஓடுது. அந்த விஷயத்துல ஒன்றிய அரசு ஏன் வந்து அதை விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க?
பிரைம் மினிஸ்டர் அடுத்த வாரம் போறார், பிஎம் போறார் அடுத்த வாரம்.
ஏன் இலங்கை பார்த்து பயப்படுறாங்களா? போய் போய் என்ன பிரயோஜனம்? இதுக்கு முன்னாடி தான் போயிருக்காரு, எங்க நிக்குது?
இல்ல, டெக்ஸ்டைல் செக்டருக்கு அதிக அளவு வரி விதிப்பா 23% வரைக்கும் இம்போர்ட் டியூட்டி
இல்லை, இது வருங்க எல்லா ப்ராடக்ட்டுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது.
வரி உயர்வு. ஆமா,
இப்போ சைனால இருந்து டெக்ஸ்டைல் ப்ராடக்ட் அதிகமாக போகுது. அப்போ சைனாவுக்கு டெக்ஸ்டைல் ப்ராடக்ட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்தியாவில இருந்து ஃபார்மசூட்டிக்கல் அதிகமாக போகுது, ஜுவல்லரிஸ் அதிகமாக போகுது, டெக்ஸ்டைல் போகலை அவ்வளவு.
இல்ல நம்மள இல்லையா?
ஆமாம்மா, சைனாவில் பண்ணுறதெல்லாம் நம்ம வந்து பக்கத்திலே போக முடியாது. பங்களாதேஷம் நம்மளோட 3 மடங்கு பண்ணுறோம். ஸோ நம்ம எவ்வளோன்னு பாருங்க பண்ணுறோம் நம்ம, ஆனால் வந்து அவங்க அளவுக்கு இல்லை. அதனால் வந்து அவங்களுக்கு டெக்ஸ்டைலுக்கு வரி போட வாய்ப்பு இருக்கு, நமக்கு வந்து ஃபார்மசூட்டிக்கலுக்கும் ஜுவல்லரிக்கும் போட வாய்ப்பு இருக்கு.
தமிழக வெற்றி கழகம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அரசனுடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல முயற்சிப்பது ஒரு கட்சியினுடைய ரெகுலராக பண்ணக்கூடிய வேலை. அதை அவர்கள் செய்திருப்பதில் என்ன ஆச்சரியம் இருக்கு?
இல்ல சார், இன்னொன்னு வந்து இஃப்தார் நோம்பில் வந்து விஜய் கலந்துருக்காரு. இப்ப 2000 அடுத்தடுத்த பயணங்கள் வந்து அடிக்கடி கட்சி தொடங்கினாரு, இப்ப ஸ்லோவா இருந்துச்சு. இப்ப ஒரு வருஷத்துக்கு பின்னால அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் பங்கேற்கிறாரு.
நல்லதானே, ஒரு கட்சி ஆரம்பிச்சா அவங்க நடத்தணும் இல்லையா?
இல்ல, இப்ப சிறுபான்மை நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்காரு.
நல்ல விஷயம் தானே.
எடப்பாடியாரும் அண்ணாமலையும் வந்து சூசகமா சொல்லியிருக்காரு கூட்டணி பத்தி. ஏன்னா எதிரி திமுக மட்டும்தான் சொல்லியிருக்காரு, அவங்க எதிரி கிடையாதுன்னு. அதே போல அண்ணாமலை சொல்லிட்டு அதிமுக ரெண்டு பேருக்கும் கூட்டணி வர வாய்ப்பு உருவாகுமா? நீங்க உங்களுடைய அனுமானம் என்ன?
அந்த கூட்டணியில நாங்க இல்லை, அந்த கட்சியில நாங்க இல்லை, இல்லையா? அவங்க ஏதோ பண்றாங்க அப்படின்னு சொன்னா நாங்க ஏன் அதுல கருத்து தெரிவிக்கணும்?
இல்ல, அதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுமான்றீங்க ரெண்டு பேரும்.
அது அவங்க தான் சொல்லணும், நமக்கு எப்படி தெரியும்?
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.